நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்றைய தலைப்பானது வேகமெடுக்கும் தவெக கட்சி. உண்மைதான், மகாபலிபுரத்தில் அந்த கரூரில் துயர சம்பவம் நிகழ்ந்ததல்லவா, அவர்களை விஜய் ஐயா அவர்கள் சந்தித்த பிறகு கட்சியானது, கட்சி நடவடிக்கைகளானது மிக அழகாக வேகமெடுத்துள்ளது. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த வேகத்தோடு நாம் விவேகத்தையும் இணைத்து கொண்டு செயலாற்ற வேண்டும். ஒவ்வொரு அதாவது விஜய் ஐயா அவர்களின் ரசிகர்களும் தொண்டர்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். நமது ஒவ்வொரு சிறு நிகழ்வும் சிறு அலட்சியமும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நிறைய நல்ல விஷயங்களை, நல்ல விடயங்களை தவெக கட்சி நிறுவனர் விஜய் ஐயா அவர்கள் செய்து கொண்டுள்ளார். அதில் முக்கியமாக மக்கள் பாதுகாப்பு படை என் மக்கள் பாதுகாப்பு குழு என்ற ஒரு குழுவை அமைத்து கொண்டுள்ளார். அது ஒரு அற்புதமான விடயமாகும். நிச்சயம் நாம் ஆட்சியை பிடிப்பதற்கு, தவெக கட்சி ஆட்சியை பிடிப்பதற்கு அருமையான வாய்ப்பு உள்ளது. அதற்கு ஒருவர் மட்டும் பணியாற்றினால் பத்தாது. ரசிகர்களாக இருந்த விஜய் ஐயா அவர்களின் ரசிகர்கள் தங்களை நல்லவராக வல்லவராக மாற்றிக்கொண்டு, தங்களது வல்லமையையும் மாற்றி மாற்றிக்கொண்டு வளர்த்து கொண்டு நேர்மையான சிறந்த வல்லமை மிக்க அரசியல்வாதியாகவும் அவர்கள் மாற வேண்டும். அவ்வாறு மாறினால் மட்டும்தான் இந்த அரசியல் எனும் யுத்த களத்தில் வீரமாக விவேகமாக நின்று வெற்றியடைந்து ஆட்சியை பிடித்து சிறந்த மக்கள் சேவையாற்ற முடியும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஆகவே நாம் வீரத்தோடும் இருக்க வேண்டும், விவேகத்தோடும் இருக்க வேண்டும். அவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்று உங்களை மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். எங்களது இந்த நவயிச உலக அரசியல் இயக்கமானது அதற்கு தகுதியான நபராக விஜய் ஐயா அவர்கள் இருப்பதினால்தான் நாங்கள் அவருக்கு ஆதரவு தருகிறோம் வரும் சட்டசபை தேர்தலில். எங்களின் கோட்பாடு ஒரே சமயத்தில் ஒவ்வொரு தனி மனிதரும் நல்லவராகவும் இருக்க வேண்டும், வல்லவராகவும் இருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் செயல்படும் கோட்பாடாகும். நாம் வெறும் நல்லவராக இருந்தால் தீமையான மனிதர்கள் சூழ்ச்சி செய்து நம்மை அழித்து விடுவார்கள். திறமை மட்டும் உள்ளது, வல்லவர்களாக மட்டும் உள்ளோம், நல்ல குணங்கள் இல்லை என்றால் இவர் சூழ்ச்சி செய்து பிறரை அழித்து விடுவார். ஆக ஒரே சமயத்தில் ஒரு தனி மனிதர் தம்மை நல்லவராக வல்லவராக மாற்றிக்கொண்டால் நாங்கள் ஏமாறவும் தயாராக இல்லை, வல்லவராகவும் இருக்கிறோம். பிறரை ஏமாற்றவும் தயாராக இல்லை, நல்லவராகவும் இருக்கிறோம். இவ்வாறு ஒரு தனி மனிதர் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக மாறினால் அது அவருக்கும் நன்மை பயக்கும், அவரை சார்ந்த குடும்பம், இந்த சமூகம், உலகத்திற்கும் நன்மை பயக்கும்.
இவ்வாறு தான் நாங்கள் கடந்த இருபத்தைந்து வருடமாக எங்களது நவேசம் எனும் அந்த நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை செயல்படுத்தி வருகிறோம். இந்த நல்லவர் வல்லவர் நவேச கோட்பாடு நாடாளும் கோட்பாடு மட்டுமல்ல, இது உலகையே விரைவில் ஆளப்போகின்ற கோட்பாடு. விஜய் ஐயா அவர்கள் நல்ல ஒரே சமயத்தில் நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்கின்ற காரணத்தினால்தான் வரும் சட்டசபை தேர்தலில் எங்களது நவேச உலக அரசியல் இயக்கமானது தவெக கட்சிக்கு பரிபூர்ணமான முழுமையான ஆதரவு அளிக்கிறது என்று முக்கிய மேலும் முக்கியமான மூன்று காரணங்களுக்காக நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். இந்த கரூர் பெருந்துயர நிகழ்ச்சிக்கு பிறகு பல வீடியோக்களை பார்த்தது, அங்கிருந்து வந்த தகவல்கள், அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்கள் சிலர் கூறிய தகவல்கள் அனைத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது அந்த நிகழ்ச்சியில் ஏதோ ஒரு சதித்திட்டம் உள்ளது என்று தெளிவாகிறது. ஆனால் அது எவ்வளவு தூரம் உண்மை, யார் செய்தார்கள் என்பது நமக்கு தெரியவில்லை. நிச்சயம் இறைவனுக்கு தெரியாமல், இயற்கைக்கு தெரியாமல் இங்கே யாரும் எதையும் செய்துவிட முடியாது. உண்மைகள் ஒரு நாள் வெளியே வரத்தான் செய்யும். அந்த அந்த நீ விஜய் ஐயா அவர்களிடம் நியாயம் இருப்பதாக, அவரிடம் நன்மை இருப்பதாக கருதுவதால் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம் என்பது முதல் கருத்து. இரண்டாவது கருத்து, ஏற்கனவே கடந்த ஐம்பது வருடங்களாக திமுக கட்சி, அதிமுக கட்சிக்கு நாம் மாற்றி மாற்றி வாக்களித்து வருகிறோம். அவர்களும் ஓரளவு நன்மைகள் செய்துள்ளார்கள் தமிழ்நாட்டிற்கு. ஆனாலும் அந்த இரண்டு கட்சிகளிலும் ஊழல்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய நன்மை வந்திருக்கும். தற்பொழுது அந்த இரண்டு கட்சிகளில் அதிகமான ஊழல் உள்ளது. ஆகவே புதிதாக வரும் ஒருவருக்கு நாம் வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலும் விஜய் அவர்களுக்கு நாங்கள் வாய்ப்பளிக்க விரும்புகிறோம், அவர்களுக்கு வாக்களிக்க விரும்புகிறோம். மேலும் பணபலமும் அதிகார பலமும் ஒரே சமயத்தில் ஒரே இடத்தில் இருந்தால், தொடர்ந்து இருந்தால் அவ் அத்தகைய நபர்களும் அத்த அத்தகைய கூட்டங்களும் இங்கே தீமை செய்ய அதிகமான வாய்ப்பு உள்ளது. எனவே அந்த பணபலத்தையும் அதிகார பலத்தையும் இடமாற்றம் செய்ய வேண்டும். அந்த உயரிய நோக்கத்திற்காகவும் நாங்கள் தவெக விஜய் ஐயா அவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம். இந்த மூன்று முக்கிய காரணங்களுக்காக தான் நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம். மக்களாகிய நீங்களும் சிந்திகள் சிந்தியுங்கள். இதை நீங்கள் இவர்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று யாம் உங்களிடம் கேட்கவில்லை. நான் கூறுவதில் உண்மை இருந்தால் சிந்தித்து செயல்பட்டு உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். நவேசம் வாழ்க, நவேசம் வளர்க. நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம். வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.